من قبلكم لعلكم تتقون. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். வல்லநாயனின் கருணையும் சாந்தையும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களின் அன்பு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் மீதும், நம் எல்லோரின் மீதும் என்றும் உண்டாகுமாறு. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இது நாம் அறிந்ததுதான். ரமலானுடைய சிறப்பு, பல்வேறு சிறப்புகளை எல்லாம் நாம் வழங்கியிருக்கிறோம். அதில் மிக அடிப்படையான முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், இறையச்சத்தை வளர்த்துக் கொள்வது, அல்லாஹ்வுடைய பயத்தை அதிகமாக்கிக் கொள்வது என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. திருமறை குர்ஆனில் இறையச்சத்தை பற்றி பேசாத பக்கமே இல்லை என்று சொல்லலாம். நம்ம இறையச்சத்தை பற்றி ரெண்டு தரம் நாலு தரம் பேசுறோம், நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, திருப்பி திருப்பி ஏன் சொல்றோம். இறையச்சத்தை பற்றி பேசாத திருமறை குர்ஆனில் பக்கமே இல்லை. நீங்க எடுத்து வேணா பாருங்க, எந்த பக்கத்திலையும் இறையச்சம் சம்பந்தப்பட்ட, பயம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. என்றால் அடிப்படை என்ன சொன்னா, அடிப்படையே இறையச்சம் தான். நான் ஏற்கனவே சொல்லி கூட இருக்கேன், அச்சம் என்பது இல்லை என்று சொன்னால், பயம் என்பது இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதன் கட்டுப்பட மாட்டான். உலகத்தில் கட்டுப்பாடுங்கிறது எப்போ வரும்? பயம் இருந்தால்தான் மனிதன் கட்டளைக்கு கீழ்ப்படிவான். பயம் இல்லாத கட்டளை பெரிதாக பயனை தராது. இதை நடைமுறையில் கூட நாம் நிறைய பார்க்கலாம். ஒரு வாத்தியார் அடிக்க மாட்டார், ஒன்றுமே செய்ய மாட்டார், பிள்ளைய படிக்க மாட்டார், நம்மளுக்கு தெரியுமில்ல. இவர் நல்ல டீச்சர், நல்ல சாரு, என்ன அடிக்க மாட்டாரு, அவரை படிக்க முடியும், அவரை படிக்கவும் செய்யாது பெரும்பாலும். அப்ப கட்டுப்பாடு ஒரு பயத்தை ஏற்படுத்தினால்தான் கட்டுப்பாடு திருத்தம் உலகத்தில் ஏற்படும். வெற்றி பயமில்லாத வார்த்தைகள் பயனை தராது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, இப்பவே நாம அறிவிப்போம் பள்ளியில. இப்ப நான் அறிவிக்கிறேன், வெளியே போகும்பொழுது யாருமே பக்கத்து வீடை எட்டி பார்க்காம போங்க, எல்லாம் மெதுவாக அமைதியா கலைஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம்னு வைங்களேன், என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே என்னம்பாங்க, பார்க்காத என்ன நீ பார்த்து என்னாச்சு, ஏதோ அது மனிதன் என்னன்னா சும்மா நான் ஏதோ சொல்லியிருக்காங்க கூடாது அப்படி வராது. ஏன்னா இது என்ன ஒரு வெத்து வெத்து கட்டளை.
அதே மாதிரி நம்ம சாதாரண வெள்ளை அடிச்சிருக்கு, பெயிண்ட் அடிச்சிருக்கு, தொடாதனாலும் நம்ம கேட்க மாட்டோம். அதான் பெயிண்ட் அடிச்சிருக்கு தொட்டுறாதா அப்படின்னா கேட்கிறோமா? ஆமா, இதுதான் நம்மள்ட்ட வருது. இது ஏன்னு சொன்னா இதுல என்ன பாதிப்பு? தொட்டதால என்ன பாதிப்பு? எட்டி பட்டதால என்ன பாதிப்பு? ஒண்ணு வராது. இதே சமயத்தில் கரண்ட் கம்பத்துல இருந்து ஒரு கம்பி அறுந்து கீழே கிடக்குது, கரண்ட் பாஸ் ஆகுது, தொட்டா போய் சேர்ந்துருவேணும், பொய்யா இருந்தா கூட பயப்படுவோம். அது பொய்ய வச்சுக்கோ, கரண்ட் இல்லைன்னு வச்சுக்கோமே. ஏன்னா இந்த பயம் மனிதனை திருத்தும். இது எல்லா உலகத்தின் பிராக்டிக்கலா நடைமுறையில இதான் உலகம் முழுக்க அதான். டிக்கெட் நீங்க ட்ரெயின்ல நம்ம எடுக்கிறோன்னா என்ன அர்த்தம்? பயம் நான் முடிச்சிட்டானா பினால்டி போட்டுருவோம். ஒரு கவர்மெண்ட் அறிவிக்கணும்னு வச்சுக்க, இந்திய இந்தியாவின் மீது பக்தியோடு இருங்கள், தேச பக்தியோடு இருக்க வேண்டும், ஆக நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம், நீங்களாக தேச பக்தியோடு மனசாட்சி விரோதம் இல்லாமல் டிக்கெட் எடுத்துக்கணும் அறிவிச்சாங்கன்னா ஒரு பைசா காய்ச்சல் கவர்மெண்ட்டுக்கு. அப்ப பயம் தான். எவருமே பயம் சும்மா சொல்றாங்க அப்படிலாம் மனசாட்சி வந்து அதெல்லாம் நடக்காத காரியம். பயம்தான் மனிதனை திருத்தும். இதைத்தான் திருமறை குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, யா அய்யுஹன்னாசு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களையும் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களையும் படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள், வணங்குவதன் மூலமாக இறைவனுடைய பயம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. வணக்கம் பயம் கிடையாது, வணங்க வணங்கத்தான் பயம் ஏற்படும். தொலை தொலை பயம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு அல்லா பா அல்லா சந்திக்கிறோம், அல்லா நினைக்கிறோம். அது போன்ற ஒரு வாசகம் தான் நோம்புக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான். பொத்தாம் பொதுவான ஒரு வாசகம் என்ன? யா அய்யுஹன்னாசு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும். உங்களையும் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களையும் படைத்த இறைவனை வணங்குங்கள், அதனால் உங்களுக்கு இறையச்சம் ஏற்படும். இது பொத்தாம் பொதுவானது. இது குறிப்பாக குறிப்பிடத்தக்க என்ன நோம்பு சொல்றாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும். உங்களுக்கும் உங்கள் முன்னால் உள்ளவர்களுக்கும் கடமையாக்கப்பட்டது போல. எப்படி உங்களையும் அல்லாஹ் படைத்தான், உங்கள் முன்னால் முன்னோர் முன்னோர்களை படைத்தானோ அதுபோல் அவர்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது. மற்ற வணக்கத்தில் நம்ம சொல்லப்படல. மற்ற தொழுகை, சக்காத்து, ஹஜ்ஜெல்லாம் எப்படி எப்படி இருந்தது சொல்ல சொல்ல குர்ஆன்ல இல்லை. நோன்பு மட்டும் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு முன் உள்ளவர்களுக்கும் அது கடமை, உங்கள் மீதும் கடமை. ஏன் என்று சொன்னால் இறையச்சத்தை அதிகமாக்கிக் கொள்வதற்காக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இறையச்சம் வரணும். அப்ப இதுவரை இருந்த இறையச்சம் தான் இந்த ஒரு மாசம் நோன்பு பிடிச்ச பிறகும் உங்களுக்கு இருந்துச்சுன்னு வைங்களேன், முப்பது நாள் வேஸ்ட் தான். அது எக்ஸ்ட்ரா வரலன்னா என்ன அர்த்தம்? இந்த ஒரு மாச காலம் ஏற்கனவே இருந்த பயம் கூட வேண்டும். அதனால நான் என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்ல வர்றேன்னா, உபதேசத்துல bayan, இதில் இதை கேட்பதற்கு ஒரு ஆர்வம் இருக்கு எல்லாருக்குமே. என்ன ஆர்வம்னு சொன்னா கொஞ்சம் ரசனையோட இருக்கணும்ன்றதான். சும்மா வெறுமனே ஒரு ரெண்டு ஒரு வசனத்தை வரைந்து நான் படிச்சிருந்தேன் வைங்க, இதுதான் நாங்க படிச்சோம் அப்படின்றீங்க. கொஞ்சம் விஷயத்தை விளக்கமா ரசனையா சொன்னா கேட்கணும்ல, அதுக்கு bayan கிடையாது. அது விளங்கிடுங்க. ரசிப்பதற்கு, டேஸ்டுக்கு, டைம் பாஸுக்கு இதுக்கு bayan கிடையவே கிடையாது. இதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. ரமலான் அந்த உணர்வை திருத்தத்தை ஏற்படாட்டா அவர் எப்ப ஏற்படுத்துறது? bayan என்பது ரசனைக்காக அல்ல. அதை புரிந்து கொண்டு ரசனையோடு புரிந்து கொள்ள வேண்டும் சொல்றதே தப்பு இல்லை. அதற்காக அல்ல bayan என்பதை கவனத்தில் வைங்க. பயானை கேட்பதில் எவ்வளவு ஆர்வமோ அதை விட பல மடங்கு ஆர்வம் அமல் செய்வதில் இருக்க வேண்டும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரமலான் நான் நோன்பு பிடிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பயானை கேட்க நானும் தான், நான் அடுத்த bayan கேட்டாலும் அதான் சொல்றேன். என்னமோ நான் bayan சொல்ல யோக்கியம் சொல்ல தயாரில்லை. நம்ம எல்லாருமே எந்த உணர்வை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், விஷயத்தை கேட்பதில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட பல மடங்கு அதை செயல்படுத்துவதில் இருக்க வேண்டும். அப்படி செயல்படுத்தாவிட்டால் திருமறை குர்ஆன்ல ரெண்டு உதாரணம் இருக்குது. நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்ட உதாரண விஷயம்தான், அதை இன்னும் தெளிவா புரியுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டு அமல் செய்யாவிட்டால் ரெண்டு உதாரணம். ஒரு உதாரணம் செவிட்டு உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான், இன்னொரு உதாரணம் கழுத உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல ரொம்ப மட்டமாக அல்லாஹ் யாரை பேசுறான்னு சொன்னா உபதேசத்தை கேட்கிறவங்களுக்கு உதாரணம் அது. ஒண்ணும் புறம் பேசுறது, இன்னொரு நாளைக்கு சம்ஜா பேசலாம். இந்த உபதேசத்தை கேட்பதில் ரெண்டு உதாரணம் இருக்கிறது. வலா தக்கூனு கல்லை ஏன் சொல்றது தெரியுமா? அடுத்தடுத்த நாள்கள்ல எவ்வளவு விஷயத்தை கேட்கிறோம், அமல் எவ்வளவு செய்யறோங்கிறத நீங்க பாருங்க. இப்ப நம்ம அறிவிச்சு பார்ப்போமே, பத்து நிமிஷம் பயானம் முடிச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் அவரோட உட்கார்ந்து இருக்கிற அமல்லாம் பண்ணுவோன்னு பாருங்க. என்ன அன்னைக்கு உட்கார மாட்டோம். ஒரு பத்து நிமிஷம் பயானுங்க, ஒரு ஹதீஸ ஒரு வசனத்தை திக்ர் எப்படி செய்யணுங்கிற நான் சொல்லிடுறேன். சொல்லி முடிஞ்சோடனே எல்லாரும் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அவரோட இப்படி திக்ர் பண்ணுங்க. இப்படி பார்ப்போம். அப்ப நம்மளுக்கு என்னன்னா கேட்கறதுல டேஸ்ட் இருக்கே தவிர அமல் செய்யறது இல்லை எல்லாருக்கும். அதை நாம் மாத்திக்கணும். அந்த இறையச்சம் தான் மாறிடும். இறையச்சம் மறுமையில் அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ்ட்ட சொல்லி ஆகணும், இம்மை பெருசு இல்லை என்ற உணர்வு அழுத்தமாக இருக்கணும் வைங்களேன், கண்டிப்பா மாறும். மொத்தமா இருந்து கேட்கணும் அவசியம் இல்லை. அவரவர் தனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அமல் செய்வது, தொழுகிறது, திக்ர் பண்றது, குர்ஆன் ஓதுறது, இறையச்சத்தோட வியாபாரம் பார்க்கிறது, அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்வது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துஆ பிரார்த்தனைங்கிறது நாளைக்கு எழுத போறாங்க. நிறைய விஷயங்கள் அதில் வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த விஷயத்துல என்ன இருக்குன்னா, அந்த குர்ஆன்ல என்ன உதாரணம் சொல்றான்னா, வலா தகூனு கல்லதீன காலு சமிஅனா வஹும் லா யஸ்மஊன். சிலர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், சஹாபாக்களே, நம்மளுக்கு தான் அந்த வசனம், நீங்கள் எல்லாம் பல விஷயங்களை கேள்வி காதால் கேட்டு செவிடர்களை போல் இருந்தார்களே அவர்களை போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் அப்படிங்கிறான். காதில் விழுந்ததா என்று கேட்டால் ஆம் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் காதில் அது விழவில்லை அப்படிங்கிறாங்க. அவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை மக்கள்கிட்ட சொல்றாங்க, இஸ்லாத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொன்னது யூத கிறிஸ்தவருடைய காதில் உளுந்துதா உழலையா? உளுந்தது. சொன்னது விழுந்தது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அது விழவில்லை. அதாவது விழுந்து அவர்கள் செயல்படாததால் அவர்கள் விழுந்து பயனற்ற செவிடர்கள் அப்படிங்கிறான். எந்த ஒரு விஷயம் காதில் விழுந்து அதன்படி நாம் அமல் செய்யவில்லையோ, அதை கேட்காத செவிடருக்கு எந்த நிலையோ அதுதான் நமக்கு அந்த நிலை அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஈஸியா புரியுது, நான் உங்களுக்கு சொல்றேன். எந்த உங்க வீட்டிலேயே நீங்க பார்க்கலாம். ஒருத்தனுக்கு நீங்க ஒரு ஆர்டர் கட்டளை இடுங்க, உங்க பையனுக்கு ஒரு வாத்தியார் தான் பையன் மாணவனுக்கு ஒரு கட்டளை ஓடுறாரு, கவனமா பண்ணிட்டாங்க. அதை உங்க வீட்டுல உங்க பையன் என்ன செய்யல, இந்த கடையில போய் இந்த சீனி வாங்கிட்டோ அப்படிங்கிறீங்க. அவன் பக்கத்துல இருக்கான். சொல்றவன் இப்படி பார்க்கறான், சீனி வாங்கிட்டு வாடா கூட வரணும்னு சொல்றீங்க. இது அவன் காலை உழுதா உழலையா? உழுது. நமக்கு தெரியுமே, நம்ம சொன்னோம்னா நம்ம பார்க்கறானே, சீனி வாங்கிட்டு வாடா, திருப்பியும் போக மாட்டேங்கிறான். அடுத்து நம்ம என்ன சொல்றோம்? செவிட்டு பையன் அவன் செவிடாம காது கேட்டு காது கேட்டு எஞ்சி போகாட்டா செவிடனா கேட்டு என்ன பிரயோஜனம்? இது நம்மளுக்கு விளங்குது. எவன் காதில் விழுந்து செய்யலையோ அவன் செவிட நம்ம பிள்ளைய சொல்லி போடுவோமே. மொத்த மனிதர்களே அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு வசனம் உங்கள் காதில் விழுந்து அல்லது எந்த நபிமொழி உங்கள் காதில் விழுந்து அதன்படி நீங்கள் அமல் செய்யாவிட்டால் செவிடர்களுக்கு சமம் இப்படின்னு குர்ஆன்ல இருக்கு. இது வந்து நம்ம என்ன நினைக்க, குறிப்பிட்ட ஆளுக்கு நினைக்க, எல்லாருக்கும் பொருந்தது. ஒவ்வொரு இயக்கத்தவர்கள், ஒவ்வொரு முஸ்லிம்கள், முஸ்லிமே இல்லாதவனா இருந்தா கூட நல்லுபதேசம் சொல்லப்பட்டு அவன் செய்யலன்னு வைங்களேன், செவிட்டுக்கு தான் சமம் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவ விஷயங்களை நாம் கேள்விப்பட்ட மாத்திரத்தில் நம்ம அடுத்து நம்முடைய உள்ளத்துல வர வேண்டிய விஷயம் என்ன? செயல்படுத்துறது தான். பணத்துல செயல்படுத்துறோம்ல, பணத்துல செயல்படுத்துறோம், கேட்க இருக்கும். மற்ற அசால்ட்டா இருக்கும். பணத்துல என்ன? உதாரணமா உங்களுக்கு வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தர போறாரு, உங்களுக்கு வர வேண்டிய பணம்னு வச்சுப்போம். உங்களுக்கு நீ கடன் கொடுத்தது ஃப்ரீயா வந்தா நான் சொல்றேன், ஃப்ரீயா வந்தா டபுளா ஓடுவோம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் மூணு மாசம் காலம் இழுத்து அடிக்கிறான். அவன் என்ன செய்யறான்? போன் பண்ணி சொல்றான், ஏன்னா இங்க வாங்க, நான் காங்கேயம் தான் நிக்கிறேன், காலை வந்து என்ன செய்ய, இது மாதிரி உட்காந்துருப்போமா? பதினேழு சொல்றேன், ஏன் துட்டுல உலகத்தை கிடைக்கல. உலகத்தில் ஒரு காதில் விழுந்தால் செயல்பட தயாராக இருக்கிறோம். மறுமை விஷயத்தில் டம்மி என்றால் நாம் செவிட்டுக்கு சமம். இது ஒரு உதாரணம். இதை கவனத்தில் நம்ம வச்சுக்கணும் எல்லாருமே. இதுக்கு அடுத்த ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னா ரொம்ப காட்டமான உதாரணம். மசலுள்ளதி ஹும்மிலு தௌராத் சும்மலம் யஹ்மிலுஹா கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா.
யாருக்கு தௌராத் என்ற வேதம் வழங்கப்பட்டதோ அவர்களுக்கு அது இறக்கப்பட்டது, சுமத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் அதை சுமக்கவில்லை. மாறாக புத்தக மூட்டைகளை சுமக்கக்கூடிய கழுதைகளை போன்று இருந்தார்கள். இது குர்ஆன்ல வர வசனம். இது என்ன அர்த்தம் இருக்கு? உதாரணமா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு பெரிய பெரிய ஆளுகிட்ட கேளுங்க, உங்க வயசுல கூட ஒரு ஆட்டை கேட்டு பாருங்க. ஆலிம் சாக்கள் வெளியூர்ல இருந்து வருவாங்க தெரியுமா? இப்ப ஆலிம் சாக்கள் ஸ்பெஷல் லைஃப்லாம் இல்லாம ஒழிச்சு கட்டி போட்டோம். அஜத்துக்கு நமக்கு அவனே அஜத்துன்னு சொல்ல வைக்கப்படுற அளவுக்கு அஜத்து நார்மல் ஆயிட்டாரு. ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஆலிம்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து இருந்தது. ஒரு அஜத்து வெளியூர்ல இருந்து வர்றாரு வைங்களேன், போஸ்டர் பெருசா என்ன அடிச்சிருப்பாங்க, காணல் இல்லா பஹருல் உலூம், கல்வி கடலே வருக. பஹருல்னா கல்வி கடல். காணல் அல்லாவை அல்லாவுக்காக தன்னை அர்ப்பணித்த தியாகி அவர்கள் அர்த்தம். அரபில இருக்கு அர்த்தம் தான். காணல் இல்லா அவர்களே வருக, பஹருல் உலூம் அவர்களே அதை வருகன்னு போட்டிருப்பான். அல்லாமா நம்மளாமே எழுதிருப்பாங்க. அந்த அவசரம் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி பிரம்மாண்டமா எழுதி அதை அதுக்கு வரவேற்பாங்க. மாரிசாக்களுக்கு அது பெரிய ஃபங்க்ஷன் வரவேற்கிறதுனால வரவேற்பாங்க. ஏன் இதை வரவேற்கிறாங்கன்னா, அவர்களெல்லாம் குர்ஆனை தெரிந்தவர்கள். அதான் நோக்கம். அப்போ அப்பவும் நோக்கம் இஸ்லாத்தை தெரிந்தவர்கள். நம்மளை விட இஸ்லாத்தை கலந்து கொடுத்துருக்காங்க. அது நம்மள்ட்ட இருக்குதான் செய்யுது. கொஞ்சம் கூட ஒரு பத்து ஐந்து தெரிஞ்சுட்டா அவனும் தெரிஞ்ச மாதிரி போனான். இவனும் தலையாட்டி அவனுக்கு எடுத்து முடிஞ்சாயிரும். தேவையான சும்மா வருவான், அவனுக்கு அப்படியே ஏறி போயிடும். இப்படி தொல்லை நம்மள்ட்டே இருக்கு அந்த குறை. ஆனா கொஞ்சமா திருத்தணும். நம்மள்ட்ட அந்த குறைகள் இருக்கு. நார்மலா இருக்கிறது என்ன கஷ்டம். ஒரு அப்படி நான் வந்தோடனே தனியா மதிப்பு இல்லைன்னா அவன் தூரம் வைக்கிருக்கான். எதுக்கு அவனை வச்சுட்டு இருக்கானா? நான் இந்த மாதிரி ஒரு பழத்தை ஒரு பத்து சதவீதம் நம்மள இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்மளை அறியாமலே என்ன செய்யுது. அதனால நான் நம்மளை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்பெஷலா சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நானும் என்னோட சாதாரண வரலாம். என் முன்னால் அவர் வர்றாரு, அவர் மாதிரி சாதாரண அவ்வளோ அஸ்ஸலாமு அலைக்கும். அது இல்லை, எனக்கு முன்னால் அவர் வந்து அவருக்கே சலாத்து காணாம். உதாரணம் நான் எனக்கு என்னை பத்தி தெரியுது. இதை பார்த்தா எங்க பார்த்தாலும் போன் பண்ணாலும் இதே கொடுத்தாரு. நான் ஆயிரம் ஓர இடங்களெல்லாம் சொல்லியாச்சு. அன்னைக்கு பண்ண மாட்டேங்க. ஓர இடங்கள்ல எல்லாம் இதை நான் சொல்லி நக்கல் வேற பண்ண அப்படியே திருத்தட்டு நான் போன் அடிக்கிறேன், அஸ்ஸலாமு அலைக்கும் நான் சொல்றேன். அவர் எது முனையில வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்லிட்டு யாரு கஜி அப்படிங்கிறாரு. அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி அப்படியா அஸ்ஸலாமு அலைக்கும் திரும்பி. இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா நம்மளை அறியாம பக்தி ஒரு ஓரத்துல ஒளிஞ்சு கிடக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க, அதெல்லாம் வேணாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் நெருக்கங்கள் இருக்கும், பழக்கங்கள் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் இருக்கும். அதனால வித்தியாசம் வர பண்ணலாமே தவிர இந்த பக்தி இருந்து இப்பவே இப்படி இருக்க முப்பது வருஷம் எப்படி இருந்திருக்கும்? பயங்கரமான ஆக்ஷன் ரியாக்ஷன் பயங்கரமா இருக்கும். காலம் இல்ல பஹ்ருல். ஏன் இப்படி போடுவாங்கன்னு சொன்னா அவர்கள் இஸ்லாத்தை தெரிந்தவர்கள் அப்படின்னு நம்பி போட்டாங்க.
ஆனா அல்லாஹ் இஸ்லாத்தை தெரிந்தவர்கள் யாரை சொல்றான் அதை நீங்க பார்க்கணும். இஸ்லாத்தை தெரிந்தவர்கள் அவரும் போடுறான். என்னை நான் இஸ்லாத்தை நல்லா உங்களை விட தெரிஞ்ச நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, இவர் இஸ்லாத்தை தெரிஞ்ச பெரிய ஆலிம் சாப் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. நான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பேன். இப்ப நம்மளாம் நினைக்கிறோம்ல, அல்ல அந்த கண்ணோட்டத்தில் சொல்லல. யார் இஸ்லாத்தை அதிகம் தெரிந்தார்களோ அவர்களுக்கு இஸ்லாத்தில் மதிப்பே கிடையாது. இஸ்லாத்தை பற்றி யாருக்கு அதிகமாக தெரிந்திருக்கிறதோ அவருக்கு துளியும் மதிப்பு கிடையாது. இஸ்லாத்தில் நபி மொழியை நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு, சுத்தமா மதிப்பு கிடையாது. நல்ல கவனம் செய்யுங்க. இது நானா சொல்லல, குர்ஆன்ல இருக்கு. குர்ஆனை கரைச்சு குடிச்சிருக்க தலைகளை ஒரு தலைகளா வலல்லாலி அன்னம் தாரை வயிறு மகூபி ஹிஜ்ரத் ஸலாத்து சங்கில இருந்தாரு அப்படி சொல்லுவோம். தலைகளை ஒரு அளவுக்கு மனப்பாடம் அப்படிலாம் மாசால ஓதுறது சொல்லி தலைகளை ஒரு ஓதி காட்டுவாங்க. சில பேர் யாசிர் வந்து இங்கிருந்து பின்னாடி மேலே போவான். இதெல்லாம் ஒரு டேலண்ட் செய்வாங்க. வேஸ்ட், முட்டாள்தனம். அப்படி பையனா ஒரு கிறுக்கு பிடிச்சா அப்படி பேச முடியுமா? ஒரு இடத்துல நான் கடைக்கு போறேன், ரெயின் போ, நான் கடைக்கு நான் என்ன ஒன்றும் புரியாது. இங்கே வந்தா நானும் கடைக்கு போறேன். இதெல்லாம் ஒரு பக்தியா வச்சிருந்தாங்க குரான் ரிவேர்ஸ்ல ஓதுறது. இந்த மாதிரி தலைகீழ ஓதக்கூடிய ஆளாவே இருக்கட்டும், குரான் நல்ல தெரிஞ்சு தலைவனமா இருக்க இவனுக்கும் இஸ்லாத்தை மதிப்பு கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. குரானை முழுக்க முழுக்க தெரிந்தவனுக்கும் அது கிடையாது, நபி வழியை தெரிஞ்சவனுக்கும் அது கிடையாது, இஸ்லாத்தை தெரிஞ்சவனுக்கும் அது கிடையாது. வேற யாருக்கு மதிப்புன்னு சொன்னா தெரிந்ததை எவன் அமல் செய்கிறானோ அவனுக்கு தான் மதிப்பு இஸ்லாத்தில். இது குரான் அழகா சொல்லுது. நான் சொன்ன உதாரணம் எந்த நாட்டுது? எவன் இஸ்லாத்தை தெரிந்து அதன்படி நடக்கிறானோ அவனுக்கு தான் மதிப்பு. தெரியா தெரிஞ்ச நடக்காதவனுக்கு மதிப்பு இல்லை மட்டும் இல்லை, அவமதிப்பு. எப்படின்னு பாருங்க. அதாவது ஒரு ஆள் ஒரு அஜித் அங்கிருந்து வர்றாரு, வாங்க அஜித் அல்லாமா கல்வி கடலே வருகிறோம்ல, இப்படி சொல்ற மாதிரி ஏன் சொல்றோம்? அவற்றை நிறைய இஸ்லாம் இருக்குன்னு தான் சொல்றோம், குரான் இருக்குன்னு. ஒரு கழுதை இருக்கு, கழுதை, அந்த கழுதைக்கு கூட பத்து தர்ஜுமத்துல் குர்ஆன் கழுதைக்கு மேல, புகாரி ஒரு அஞ்சு செட்டு, முஸ்லீம் ஒரு அஞ்சு செட்டு, சிஹாவு சித்தான்னு சொல்லுவாங்க, இப்னு மாஜா, அபூதாவுத், திருமதி, நசை, இது எல்லாம் சேர்ந்த சஹீஹான ஹதீஸ்கள்லாம் சேர்ந்து கழுதை முதல்ல இருக்கு. இந்த கழுதை யாராவது பார்த்து வாங்க மௌலானா மௌலவி பஞ்சகல்வாணி அவர்கள் வருக அப்படிமா சொல்ல மாட்டேன். ஏன்? இஸ்லாமிய விஷயங்கள் முதுகுல இருக்கு, ஆனா கழுதை முதுகுல என்ன இருக்கு? இஸ்லாமிய விஷயம் தான் இருக்கு, குர்ஆன் தான் இருக்கு. ஏன் மதிக்க மாட்டான்? அதை அமல் செய்ய போகுது. அதை முதுகு மேல இருக்க குர்ஆன் சொல்ல கேட்குமா? அது அது ஏதோ தகரத்தை வச்சா என்ன, தங்கத்தை வச்சா என்ன? முதுகுல தகரத்தை வச்சா தங்கத்தை வச்சா ஒண்ணு தானே. அவன் கழுதைக்கு முதுகு மேல குர்ஆனை வச்சா ஹதீஸை வச்சா அது அமல் செய்யாதுல்ல. அது போல குர்ஆனை தெரிந்து ஹதீஸை தெரிந்து அமல் செய்யணும், அவன் கழுதைங்கிறான்.
மசலுல்லதீன ஹும்மிலு தௌராத் சும்ம லம் யஹ்மிலுஹா கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. எவர்களுக்கு தௌராத் வழங்கப்பட்டு வழங்கப்பட்டது அந்த தௌராத் என்ன சொன்னதோ அதை அவர்கள் செயல்படுத்தாமல் விட்டார்களோ அவர்கள் தௌராத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக அந்த தௌராத்தை சுமக்கக்கூடிய கழுதைகளானார்கள். இதுக்கு மேல வாசனை வேணுமா? இதுக்கு மேல சூடான வார்த்தை வேணுமாங்க? இதுக்கு மேல சுட சுட வார்த்தை வேண்டியதில்லை. ஏன்னா உலகத்திலே சில விஷயத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னா ரோஷம் வர்றதுக்கு முதலமைச்சரே கழுதைன்னு சொன்னா தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாலு மாசத்துக்கு முந்தி பாண்டிச்சேரி புதுச்சேரி அங்க என்ன செஞ்சாங்க, ஒரு மனுவை கொண்டு போய் முதலமைச்சர் கொடுத்தாங்க. பல பேர் கொண்டு போய் கொடுத்தான், கண்டுக்கவே இல்லை முதலமைச்சர். என்ன செஞ்சாங்க, ஒரு பத்து கழுதையை பட்சண பத்தி கழுதைக்கு மனு கொடுத்தோம். இந்த கழுதைக்கு கொடுக்கறது ஒண்ணு, முதல்வர் கொடுக்கறது ஒண்ணு, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி என்ன ஆயிரம் பர்சன்ட் ஆயிடுச்சு. கழுதை சொல்ல மாட்டேன், ஒரு முதல்வருக்கே அப்படிதான் ஆச்சு. இந்த கழுதை சொல்லாத புத்தி வருமா என்னவோ தெரியல. இப்படி நடைமுறையிலே இருக்கு. இது அல்லாஹ் அற்புதமா என்ன சொல்றான்னா, குர்ஆனை தெரிந்திருப்பதால் பிரயோஜனம் கிடையாது, ஹதீஸை தெரிந்திருப்பதால் பிரயோஜனம் கிடையாது, இஸ்லாத்தை புரிந்து கொள்வதால் பிரயோஜனம் கிடையாது, இதை புரிந்து செயல்படுவதால் இறையச்சம் பிரயோஜனம், மறுமை வெற்றி, இம்மை இன்மை. வலா தஹினும் வலா தஹசனும் வானத்தும் அகலவனை குன்தும் முஃமினீன். துக்கப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள், நீங்கள் தான் ஜெயிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு இறையச்சம் இருக்குமானால், நம்பிக்கை இருக்குமானால். அது இல்லாம இருந்துட்டு நீங்க என்ன தலைகள் என்னாலும் சரி ஒண்ணுமே நடக்காது. லா எதற்கும் முதல்ல இதை அர்த்தமைக்கும். நீங்கள் சரியான வழி நடக்கும் பொழுது யாராலும் எந்த இடையூறும் உங்களுக்கு தர முடியாது. குர்ஆன் வசனம். நீங்கள் கரெக்ட், உங்களுடைய உழப்புல தான் சிக்கல் வரும். நம்ம நடையில் ஏற்ப இருந்தா தான் சிக்கல் வரும். கரெக்டா தான் நம்ம ஏன் வந்து கரெக்டா ஏதோ ஓட்டல் இருக்குன்னு அர்த்தம். நாங்க ரொம்ப நேர்மையான இல்லை, ஏதோ உழப்பு இருக்குன்னு கவனிச்சு பார்த்தா தெரியும். நீங்கள் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், இறைவனை பயந்து நடக்கும் பட்சத்தில், ஈமானோடு இருக்கும் பட்சத்தில் உங்களை யாரும் எந்த இடையூறும் செய்ய முடியாதுன்னு தான் திருமறை குர்ஆன் சொல்லுது. இதையெல்லாம் அடிப்படையில் கொண்டு பயான கேட்கல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வேணும். கேட்டால் தான் செயல்பட முடியும். கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, கேட்கணும், ஆர்வத்தோட கேட்க வேண்டியதுதான். குர்ஆனை படிக்கணும், ஹதீஸை படிக்கணும். அதோட என்ன பிரயோஜனம் கிடையாது. படிப்பதும் கேட்பதும் செய்யத்தானே தவிர செய்யவில்லை என்று சொன்னால் கேட்டும் படித்தும் பிரயோஜனம் இல்லை மட்டுமல்ல, நூறு ஹதீஸ் சொல்றதுக்கு தெரியும். நூறு ஹதீஸ் நூறு ஹதீஸ் தெரிஞ்சவன் அந்த நூறு ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாம். இவன் இறையச்சம் உடையவன், இவன் ஈமான் உள்ளவன், அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவன். லட்ச ஹதீஸ் செய்யும் தெரியும், அமல் செய்ய அந்த லட்ச ஹதீஸை சுமக்கக்கூடிய கழுதை அல்லாஹ் என்பதை கவனத்தில் கொண்டு ரமதானுடைய காலத்திலாவது தொடர்ந்து இந்த அமலை பிராக்டிகலாக நடைமுறை நம்ம கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இறையச்சம் பெற்று இம்மையிலும் நிம்மதி பெறலாம், மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு நிம்மதி தருவான். அதன் அடிப்படையில் நம்ம அமல்களை செய்கிறது அது ஆர்வம் ஆர்வமா இருங்க எல்லாருமே. அவரவர் அமலை தூணுங்க, அமலை ஊட்டுவோம், துவா செய்வோம், பிரார்த்தனை, குர்ஆன் படிப்போம், ஹதீஸை படிப்போம், தொழிலையும் பார்ப்போம். அது வேணாம்னு நான் சொல்ல இஸ்லாம். இப்படி இருக்கும்பொழுது இன்னும் இந்த திருப்பூருக்கு பொறுத்தவரை எத்தனையோ வகையான சோதனைகள் இப்போ வந்திருக்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா எங்களை பிசினஸ்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. அதெல்லாம் ஒரு வகையான சோதனை தான்.
எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் மோடியை கூட தூசி ஆக்கிடுவாங்க. மோடி தான், ஏன் மோடி? இப்போதே அபுஜெயில் யாருன்னா மோடி தான். இப்போ உள்ள அபுஜெயில் பிறவன் யாருன்னா அத்வானி தான். அப்புறம் யாருன்னா வாஜ்பாய் தான். இப்படி நிறைய இருக்காங்கல்ல. அது வரையில் உள்ள விஷயங்கள் எல்லாம் பிரார்த்தனைகள் என்ன சொல்றீங்க? துவானா ஏன் அல்லாஹ் சொத்தை தான் அல்லாஹ் தான், இதுவும் துவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. துஆவில் எத்தனை குணங்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருமறை குர்ஆன் சொல்லுதுங்கிறதை இன்ஷா அல்லாஹ் ஒரு ரெண்டு மூணு நாள்ல பார்ப்போம். இதுகளெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு அமல் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும். அதற்குண்டான எண்ணத்தை, அதற்குண்டான உணர்வை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி.